கடகராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான முழுமையான வார பலன் தானுங்க இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அக்டோபர் மாதம் 26ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையில் இருந்து நவம்பர் மாதம் 1ஆம் தேதி சனிக்கிழமை வரை இந்த பிரபஞ்சம் கடகராசியில் பிறந்தவங்களுக்கு எந்த மாதிரியான மாற்றங்களையும் மாறுதலையும் தரப்போகுதுன்றது பற்றி தானுங்க ஆதாரபூர்வமாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். கடகராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான மிகப்பெரிய ஒரு பிராப்தம் என்னன்னா, கடக ராசியாதிபதி சந்திரன். கடகராசிக்கு ரெண்டாவது பாவகத்துக்கு அதிபதி சுபஸ்தான், அதாவது தனஸ்தானாதிபதினு சொல்லக்கூடியவர் சூரியன். வேறு யாருக்குமே அந்த பிராப்தம் இல்லை. இந்த வாரத்தில் தனகாரகன் சொல்லக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசியிலே அதிசாரத்தில் வரார், தன்னுடைய சுயசாரத்தில். உங்களுடைய ராசிக்கு ஐந்தாவது பாவகத்தை பூர்வ புத்திரஸ்தானத்தை பார்க்கிறார். பூர்வ புண்ணியஸ்தானம், பூர்வ புத்திரஸ்தானம். கடகராசியில் பிறந்தவங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் கல்யாணம் ஆகி 10 வருஷம் ஆகுது, 12 வருஷம் ஆகுது, 7 வருஷம் ஆகுது, புத்திர பாக்கியம் இல்லைங்க, போகாத கோவில் குளம் கிடையாது, பண்ணாத பரிகாரங்கள் கிடையாது, பார்க்காத வைத்தியம் கிடையாது, கேட்ட ஜோசியமெல்லாம் பொய்யாயிடுச்சு, செலவழிச்சு காசெல்லாம் செம்பாயிடுச்சு, கும்பிட்ட சாமியே கல்லாயிடுச்சு சாமின்ற எண்ணத்தில், குழப்பத்தில், ஆதங்கத்தில் இருக்கிறீங்கன்னா கடகராசியில் பிறந்தவங்களுக்கு 100% இந்த வாரத்தில் புத்திர பாக்கியம் உருவாகிறது உறுதி, அதில் மாற்று கருத்து இல்லை. புத்திரபாக்கியம்னா புத்திர ஸ்தானாதிபதி நல்ல விதமாக இருக்கணும், ஐன சுகஸ்தானாதிபதி நல்ல விதமாக இருக்கணும், புத்திர காரகன் நல்ல விதமாக இருக்கணும். புத்திர காரகன்னா குரு உங்கள் ராசியில் தன்னுடைய சுயசாரத்தில் இருக்கார். புத்திர ஸ்தானாதிபதி விசாகம் நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய குரு பகவானுடைய நட்சத்திரம்தான் குரு பகவானால் பார்க்கவும் செய்கிறாரு. ஐன சுகஸ்தானாதிபதி புதன் உங்கள் ராசிக்கு அஞ்சாவது பாவகத்தில் புத்திர ஸ்தானாதிபதியோட சேர்ந்து குரு பகவானுடைய பார்வை. நிச்சயமாக இது பிரமாதமான ஒரு நேரம் கடகராசியில் பிறந்தவங்களுக்கு. அதுபோக பூர்வீகத்தில் நிறைய சங்கடங்கள் இருக்குதுங்க, கருத்து வேறுபாடு, பாகப்பிரிவினை செஞ்சுக்கிட முடியல அப்படின்ற ஆதங்கத்தில் இருந்தாலும் அக்டோபர் மாதம் 26ஆம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் 1ஆம் தேதிக்குள்ளார இந்த பூர்வீகத்தில் இருக்கக்கூடிய சங்கடங்களை நீங்கள் சரிப்படுத்திக்கிறதுக்கு உண்டான நேரம். போகாத இடத்துக்கு போனன்ற பேர் வந்துருச்சுங்க, செய்யாத தப்புக்கு செஞ்சன்ற பேர் வந்துருச்சு, அஷ்டமச்சனி காலகட்டத்தில் என்னை வச்சு செஞ்சிடுச்சு சனி பகவான். இந்த நேரத்தில் உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசிக்கு 9வது பாவகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானை பார்க்கிறார். சனி பகவான் சொல்கிறவர் திருமணஸ்தானாதிபதி, ஆயுளஸ்தானாதிபதி. 9வது பாவகத்தில் குரு பகவானுடைய ஆதிக்கத்தில், குரு பகவானுடைய நட்சத்திரத்தில், குரு பகவானுடைய பார்வைக்கு வராரு. முழுமையாக சனி பகவான் நமக்கு சுப பலனை தர போறாரு, அதில் மாற்று கருத்து கிடையாது.
நம்ம மேலே இருக்கக்கூடிய பழிபங்கம் நீங்க போகுது. வாங்காத பணத்துக்கு வட்டி கட்டிட்டு இருக்கிறோமே அந்த சங்கடங்கள் சரியாக போகுது. பொருளாதார ரீதியாக இருக்கிற சங்கடங்களை சரிப்படுத்திக்கிறதுக்கான ஒரு பாதையை இந்த பிரபஞ்சம் உருவாக்கி தரப்போகுது. மாற்று கருத்து கிடையாது. படித்து படிப்புக்கு உண்டான வேலையும் இல்லை, உழைப்புக்கு தகுந்த உயர்வு இல்லைன்ற ஆதங்கத்தில் இருக்கக்கூடிய கடகராசியில் பிறந்தவங்களுக்கு படித்த படிப்புக்குண்டான உத்தியோகம், உழைப்புக்கு தகுந்த உயர்வை ஏற்படுத்துறதுக்கான தருணத்தை இந்த பிரபஞ்சம் தரப்போகுது. இதில் மாற்று கருத்து கிடையாது. உங்கள் ராசிக்கு ரெண்டாவது பாவகத்துக்கு அதிபதி தனஸ்தானாதிபதி சுபஸ்தானத்தில் நீச்சமாக இருந்தாலும் உச்சத்தை பார்க்கிறார், தொழில்ஸ்தானத்தை பார்க்கிறார். தனஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய ஒரு கிரகம் சுபஸ்தானத்தில் இருந்து தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார். அதனால கடகராசியில் பிறந்தவங்க தொழில் மாற்றங்கள், அதாவது ஒரு நிறுவனத்தில் இருக்கிறனுங்க, அந்த நிறுவனத்திலிருந்து வேலை மாற்றங்கள் செய்யலாம்னு இருக்கிறனுங்க, நிறுவன மாற்றங்கள் செய்யலாம்னு இருக்கிறனுங்க தாராளமாக செஞ்சுக்கிடலாம். சாமி சுய தொழில் செய்யலாம்னு இருக்கிறனுங்க செய்யலாமா? அற்புதமான சூழலில் செய்யலாம். அக்டோபர் மாதம் 26ஆம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் 1ஆம் தேதிக்குள்ளார வளர்பிறையாக இருக்குது. கடகராசியில் பிறந்தவங்க உணவு சம்பந்தப்பட்ட தொழில் செய்தாலும் சரி, இரும்பு தவித்து வியாபாரம் செய்தாலும் சரி, கன்சல்டேஷன் ஏதாவது பண்ணாலும் சரி, வெளிநாடு தொடர்புள்ளது, வெளிநாடு போகிற மாதிரி இந்த இயந்திரம், இரும்பு இயந்திரம் வந்து உங்களுக்கு அந்தளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு சூழல் ஏற்படுத்தாது. அது தவிர்த்து மற்றது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அதுபோக படித்த படிப்புக்குண்டான உத்தியோகம் இல்லை அப்படின்னா முதலியே சொன்ன மாதிரி படிப்புக்காரகன் அப்படின்னு சொல்கிறவர் புதன். புதனை உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் பார்க்கிறார். சில பேருக்கு வந்து வெளியூர் வெளிநாடு போகிற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் உருவாகும். பதவி உயர்வு ஏற்படும். அக்டோபர் மாதம் 26ஆம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் 1ஆம் தேதிக்குள்ளார பதவி உயர்வுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. தனஸ்தானாதிபதி நாலாவது பாவகத்திலிருந்து தொழில் ஸ்தானத்தை பார்ப்பதால் பூர்வீக தொழில் செய்கிற நண்பர்கள், அப்பா செய்கிற தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேனுங்க, தாத்தா செஞ்சுக்கிட்டு இருந்த தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேனுங்க, இவங்களுக்கு எல்லாமே இந்த வாரத்தில் அக்டோபர் 26லிருந்து நவம்பர் 1க்குள்ளார மாற்றங்கள் ஏற்படுத்தும். அதில் மாற்று கருத்து இல்லை. அஞ்சாவது பாவகத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் ஆட்சியில் இருந்தாலும் குரு பகவானுடைய சாரம், வழக்கு பிரச்சனையெல்லாம் இருந்தாலும் சரி, கணவன் மனைவிக்குள்ளார கருத்து வேறுபாடு இருந்தாலும் சரி, இதெல்லாமே சரியாகும். ஆறுக்குடைய கிரகம் உங்கள் ராசியில் உட்காந்துருக்கார். உங்களுடைய வாழ்க்கையிலையும் வாழ்வாதாரத்திலையும் ஒரு சில தடைகள் எல்லாம் இருக்கும் பாருங்க. அந்த தடைகள் எல்லாமே சரியாகிறதுக்கு உண்டான நேரமாக இந்த நேரம் இருக்கும்.
மருத்துவ செலவுகள் கொடுக்குதுங்க, மன அழுத்தத்தை கொடுக்குதுங்க. சீனியர் சிட்டிசன் 60 வயசுக்கு மேலே உள்ளவர்களுக்கு, ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, கடகராசியில் பிறந்தவங்க, ஆயிலி நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் சரி, பூச நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் சரி, புனர்பூச நட்சத்திரம் 4வது பாதத்தில் பிறந்திருந்தாலும் சரி, இந்த வாரத்தில் கண்டிப்பாக மாற்றங்கள் உறுதி. அதில் மாற்று கருத்து கிடையாது. உடல் உபாதைகள் சரியாகிறதுக்கான ஒரு தருணத்தை அந்த பிரபஞ்சம் தரப்போகுது. உடல் ஆரோக்கியம் நல்ல விதமாக இருக்கும், மன ஆரோக்கியம் நல்ல விதமாக இருக்கும். அனுபவித்து சொல்லுங்கள். கடகராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த பதிவு பயனுள்ள பதிவாக இருக்குன்னு நான் மனசார நம்புகிறேன். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் கடகராசியில் பிறந்த உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.